அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் தொடங்கக்கூடிய நிலையில் இந்த வருஷத்துக்கான முதல் சனி பெயர்ச்சி நடக்க போகுது. இந்த பெயர்ச்சிக்கு பன்னிரெண்டு ராசிகளுக்கான நற்பலன்கள் எப்படி இருக்க போகுது, இல்லை அவங்க செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன, அவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னென்னு நிறைய முக்கியமான விஷயங்கள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம துலா ராசிக்கான பலன்கள் எப்படி இருக்க போகுது, அவங்க என்ன செய்யணும் அப்படின்ற விஷயத்தை எல்லாமே தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜாதக ரீதியாக ஏதாவது சந்தேகங்களோ இல்லை புதுசாக திருமணத்துக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலோ டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடருடைய நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய தகவல்களை நீங்கள் தெரிவிக்கும் போது அவங்க உங்களுக்கு என்ன பிரச்சனை, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு எல்லா விஷயங்களையுமே உங்களுக்கு சொல்லுவாங்க. இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்க போகுது. ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசியில் நடக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி உங்கள் ராசியில் ஆறாம் வீட்டில் நடக்க போகுது. மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து ஜூன் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்குமே இந்த ஒரு சனிப்பெயர்ச்சி நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம். இந்த சனிப்பெயர்ச்சி மூலியமாக சாதகமான பெயர்ச்சி அப்படின்னு உங்களுக்கு சொல்லப்படுது. அதாவது ஜோதிடத்தில் இந்த ஒரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பொதுவாக சனி கிரகம் உங்கள் ராசியில் மூணு, ஆறு அல்லது பதினோராவது வீட்டில் சஞ்சரிக்கும் போது சாதகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி கணிச்சிருக்காங்க. ஆறாம் வீட்டில் சவால்கள் மற்றும் தடைகளுக்கு தொடர்புடையது அப்படின்னும், இந்த வீட்டில் சனியுடைய சஞ்சாரம் எதிரிகள் மீதான வெற்றி உட்பட இந்த சவால்களை சம சமாளிக்கிறதுக்கான வெற்றியை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. சனி பொதுவாக முடிவுகளை கொண்டு வரும்போதே அதே வேளையில் அதனுடைய நேர்மை மற்றும் நீதிக்கான பலன்களையும் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லப்படுது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் உத்தியோகத்தில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் அதிக உயரங்கள் அடைய பலம் மற்றும் திறனை நீங்கள் உங்களுடைய வேலையில் கண்டிப்பாக காட்ட வேண்டியதாக இருக்கும். விடாமுயற்சியோடு பொறுப்புகளை அணுக நினைவில் கண்டிப்பாக வச்சுக்கணுங்க. தொழில் செய்கிறவங்க இந்த காலகட்டத்தில் நல்ல உற்பத்தி கண்டிப்பாக ஏற்படும். தொழிலை மேம்படுத்துறது இல்லை விரிவாக்கம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக செய்யலாம். தொழிலில் புதிய யுத்திகளை கையாள்வது நல்லது. அதே சமயத்தில் சில சவால்களையும் நீங்கள் சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படுது.
கவனமும் எச்சரிக்கையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். தொழிலை பொறுத்த வரைக்கும் போட்டியாளர் அல்லது எதிரிகள் வலுவாக இருக்கக்கூடிய நிலை ஏற்படுது. ஆனாலும் அவங்கள நீங்கள் வெற்றி பெறுவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக குடும்ப உறவு, காதல் மற்றும் திருமண வாழ்க்கை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கடந்த கால அனுபவங்களும் அதன் மூலியமாக நீங்கள் கற்ற படிப்பினைகளும் உங்கள் எதிர்காலத்தை செப்பனிட நீங்கள் வந்து உதவிப்படும், உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குடும்ப உறுப்பினர்களும் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களும் உங்கள் யோசனைகளுக்கும் பரிந்துரைகளுக்கும் அதிக வரவேற்பை கொடுப்பாங்க. அதே போல் உறவில் சிறந்த புரிந்துணர்வை வளர்க்க இது உதவியாக இருக்கும். வதந்திகளும் எதிர்மறையான எண்ணங்களையும் தவிர்க்கிறது நல்லது. அதை பற்றின எச்சரிக்கையாக இருக்கிறதும் அவசியம். விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து நடந்து கொள்வது மூலியமாகவும் உறவில் பிணைப்பை நீங்கள் வலுப்படுத்தலாம். ஒளிவு மறைவு இல்லாமல் உங்களுடைய உறவை வலுப்படுத்த நீங்கள் பொறுமையாக இருக்கிறது நல்லது. ஆழமான இணைப்புகளோடு வாய்ப்புகளை கொண்டு வரக்கூடிய நிலையில் யதார்த்தமான எதிர்பார்ப்புகளை அணுகுவது நல்லது. உங்களுடைய உறவின் நிலையை பொருட்படுத்தாமல் பெரியவங்களுடைய வழிகாட்டுதல் மற்றும் ஆதரவு பெறுவது நல்ல பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த பயிற்சி காலகட்டத்தில் கணவன் மனைவி இடையே உறவு அப்படின்றது மேம்படுது. இதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்க்கும் கவனிப்பும் பிணைப்பும் நீங்கள் கண்டிப்பாக பெறக்கூடிய நிலையில் இருப்பீங்க. கருத்து வேறுபாடு நீங்கி புரிந்துணர்வு வளர இந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆனாலும் சில சமயங்களில் அதிக பணி காரணமாக ஒன்றா நேரம் செலவிட போ செலவிட முடியாத நிலை ஏற்படுது. உங்கள் உறவில் சிறிய அளவிலான பாதிப்பை இது ஏற்படுத்தும். தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் உத்தியோகம்னு ரெண்டு பகுதிகளுக்கும் போதுமான கவனத்தையும் நேரத்தையும் பெறுவதை நீங்கள் உறுதிப்படுத்தணும். தொழில்முறை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு இடையில சமநிலை ஏற்படுத்துவது நல்லது. இதன் மூலியமாக உங்கள் திருமண வாழ்க்கையிலையும் நல்ல பலனை கண்டிப்பாக நீங்கள் ஏற்படுத்தலாம். அடுத்ததான் நிதிநிலை அப்படின்னு பார்க்கும்போது பண விஷயத்தில் கவனமாக யோசித்து முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். தேவையான செலவுகள் மட்டும் மேற்கொள்ளுங்க. தேவையற்ற ஆடம்ப பொருட்கள் மீது உங்களுக்கு ஆசை வரக்கூடிய நிலை ஏற்படுது. ஆனாலும் அதை கட்டுப்படுத்திக்கிட்டு உங்கள் தேவைகளுக்கேற்ப செலவு மேற்கொள்வது நல்லது. தேவையற்ற செலவுகளை தவிர்க்க கவனமாக திட்டமிடணும். பட்ஜெட் போடுவது நல்லது. அதிகப்படியான செலவுகளும் உங்களுக்கு கடனுக்கு வழிவகுக்கிற நிலையை ஏற்படுத்தும். ஒவ்வொரு பொருளை வாங்குவதற்கு முன்னாடியும் அதோடைய தேவையும் அவசியத்தையும் கருத்தில் குரு கொண்டு நேரம் அந்த அந்த நேரத்தை நீங்கள் செலவிடுறது மூலியமாக உங்களுக்கு ரொம்ப முக்கியமான நல்ல பலன் காத்திருக்கு. தொழில் விரிவாக்கத்திற்கு பணத்தை செலவிட நீங்கள் நினைப்பீங்க. ஆனாலும் நீங்கள் நினைப்பதை விட அதிக செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொழில் விதிமுறை காரணமாகவும் இது அமைய வாய்ப்பு இருக்குங்க.
விதிமுறைகள் சாதகமாக இருக்கும்போது மட்டும் முதலீடு பண்ணுறது நல்லது. புதிய முதலீடுகள் செய்யறதுக்கு முன்னாடி உங்களோட வீட்டில் இருக்கவங்களோ இல்லை பெரியவங்களோ நிதிநிலையில் அதிகம் நாட்டம் கொண்டவங்களை நீங்கள் ஆலோசனை பெற்று அதுக்கப்புறமா நீங்கள் முதலீடு செய்யறது நல்லது. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவில் தான் உங்கள் எதிர்காலத்துக்கான பாதுகாப்பு இருக்குது அப்படின்றத நீங்கள் நினைவில் வைத்துக்கொள்வது நல்லது. அடுத்ததாக மாணவர்களுடைய கல்வி நிலை அப்படின்னு பார்க்கும்போது இந்த காலகட்டத்தில் மாணவர்களுடைய வளர்ச்சி அப்படின்றது அனுகூலமானதாகவே இருக்கும். முயற்சிகளுக்காகவும் முன்னேற்றங்களுக்கான சாத்தியங்களும் அதிகமாக இருக்குன்னு கூட சொல்லப்படுது. மாணவர்கள் திட்டமிட்டு கல்வி பயில்வது நல்லது. அதிக முயற்சிகள் மேற்கொள்வது மூலியமாகவும் நற்பலன்களை நீங்கள் பெறலாம். அவங்களுடைய முயற்சிகள் கவனமான திட்டமிடல் மற்றும் உறுதியோட இணைந்து அவங்களுடைய அபிலாஷைகளையும் அடையாளம் கண்டிப்பாக அவங்களால பெற முடியும். மாணவர்களுடைய படைப்பாற்றலை அவங்க வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டமாக இது கண்டிப்பாக இருக்கும். புதுமையான சிந்தனைகள் அவங்க மனதில் எழக்கூடிய நிலையும் ஏற்படுது. அவங்க திறன்களை மேம்படுத்தி கொண்டு அவங்களுடைய படிப்பில் ரொம்பவே கவனமாக செயல்படுவாங்க. உயர்கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் ஏதுவானதாக இருக்கும். வெளியூருக்கு போய் உயர்கல்வியை தொடரணும்னு நினைக்கிறவங்களுக்கும் நல்ல வெற்றிகளுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வெற்றிக்கு தொடர்ச்சியாக அணு அர்ப்பணிப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய தொடர் அர்ப்பணிப்பு மற்றும் முயற்சி அப்படின்றது தான் உங்களுடைய படிப்பில் உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். நீட் மற்றும் போட்டித் தேர்வுகள் எழுதணும்னு நினைக்கிறவங்களும் ரொம்பவே கவனமாகவும் ரொம்ப அதிக உழைப்பும் கொடுக்கறது மூலியமாக நல்ல பலன்களை கண்டிப்பாக பெறலாம். படிப்பு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கான ஆரோக்கியமும் ரொம்பவே முக்கியங்க. நம்மளுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும்போது தான் மாணவர்களுடைய புத்தி கூர்மை ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நிலையில தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. ஆறாவது வீடு ஆரோக்கியத்துக்கு தொடர்புடையது அப்படின்னு கூட சொல்லலாம். சீரான உணவும் வழக்கமான உடற்பயிற்சிக்கு முன்னுரிமை அளிக்கிறது ரொம்பவே நல்லது. இதனால் நோய் எதிர்ப்பு சக்தி மேம்படக்கூடிய நிலை ஏற்படுது. நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துறது மூலியமாக ஆரோக்கியம் அப்படின்றது சிறப்பானதாகவே இருக்கும். மன ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். மனதை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வது நல்லது. நம்ம எந்த அளவுக்கு மனதை எந்த அளவுக்கு வந்து நம்ம கஷ்டப்படுத்துகிறோமோ இல்லை மனதை நம்ம எந்த அளவுக்கு வந்து அழுத்தம் கொடுக்குறோமோ அதே அளவுக்கான பாதிப்பு நம்ம ஆரோக்கியத்துலேயும் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. யோகா அல்லது யா தியானம் மேற்கொள்வது நல்லது. சிறிய உடல் உபாதை அப்படின்னாலும் உடனடியாக மருத்துவருடைய ஆலோசனையை பெறுவது நல்லது. போதுமான ஓய்வு அப்படின்றது ரொம்ப முக்கியம். தூக்கமின்மை காரணமாகவும் மன அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. தூங்குறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு நீங்கள் உடற்பயிற்சி மேற்கொள்வதும் ரொம்பவே அவசியம். ஆரோக்கியமான உணவு வழக்கங்களை பராமரிக்கிறது மூலியமாகவும் நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தை நல்லபடியாக மேம்படுத்தலாம். அடுத்ததாக சனியுடைய தாக்கத்திலிருந்து தப்பிக்க உங்களுக்கு சில பரிகாரங்களும் சொல்லப்பட்டிருக்கு.
சனிக்கிழமைகளில் முதியோர் இல்லங்களுக்கு போய் தொண்டுகள் மேற்கொள்வது நல்லது. அங்கே இருக்கக்கூடிய உடல் ஊனமுற்றவங்களுக்கும் முதியவர்களுக்கும் உணவு தானம் செய்கிறது நல்லது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானை பிரார்த்தனை செய்து அவரை வழிபடுறது மூலியமாகவும் அவருடைய தாக்கங்களை குறைக்கலாம். சனிக்கிழமைகளில் ஏழைகள், வீடற்றவங்களுக்கு போர்வையும் துணிகளையும் தானமாக கொடுக்கறது நல்லது. வாயற்ற ஜீவன்களுக்கு உணவு மற்றும் தண்ணீர் கொடுக்கறதும் நல்ல பலன்களை கொடுக்குங்க. மது மற்றும் அசைவ உணவுகளை சனிக்கிழமைகளில் தவிர்க்கிறது நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இந்த வீடியோ மூலியமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி அமைய போகுது, நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன அப்படின்ற விஷயங்களை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மறக்காமல் உங்கள் துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய தகவல்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.